ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் நாம் தமிழர் கட்சியில் இருந்து விலகிய காளியம்மாள் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எந்த கட்சி கூட இணைய போகிறாங்க அப்படின்றக்கான ரொம்பவே முக்கியமான அப்டேட் வெளியாக இருக்குது. ஸோ இதை பற்றி நம்ம வீடியோக்களை போய் டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி காளியம்மா இவங்க எந்த கட்சி கூட இணைந்து பணியாற்ற நல்லா இருக்கும் அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க நினைக்கிறேன் வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, ஒன் பை ஒன்னா டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதாவது நாம் தமிழர் கட்சியில் இருந்த காளியம்மா இவங்க விலகிய பிறகு பல கட்சிகள் காளியம்மாளுடன் பேச்சுவார்த்தை நடத்தியதாக ஒரு தகவல் வெளியாகி இருந்தது. இதற்கு முன்னாடி தமிழக வெற்றி கழகத்தில் ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார் உள்ளிட்டோர் இருந்தபோது காளியம்மாளும் அந்த கட்சியில் சேரலாம் என எதிர்பார்க்கப்பட்டது. அவரும் விஜயின் பனையூர் இல்லத்திற்கு செல்ல போவதாக ஒரு தகவல் வெளியாகி இருந்தது. ஆனால் காளியம்மா அவங்க இதை உடனடியாக மறுத்திருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, விஜய் அழைப்பு விடுத்தால் அவரின் நோக்கம் சரியாக இருக்கும் பட்சத்தில் தமிழக வெற்றி கழகத்தில் இணையலாமா இல்லை அப்படின்றத யோசிப்பேன் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. இதையடுத்து திமுக மற்றும் அதிமுக தரப்பும் காளியம்மாளை அணுகியதாக ஒரு தகவல் வெளியானது. ஆனால் நாம் தமிழர் கட்சியில் இருக்கும்போது இந்த இரண்டு கட்சியுமே கடுமையாக விமர்சித்திருந்தாங்க. இந்த ஒரு காரணத்தினால இந்த ஒரு அழைப்பை ஏற்கவில்லை அப்படின்னு கூறப்படுகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் தற்பொழுது நயினார் நாகேந்திரனுடன் நடந்த சந்திப்பு அவர் பாஜகவில் இணைவதற்கான தொடக்கமாக இருக்கிறதா என்ற கேள்வி எழுந்துள்ளது. மேலும் தற்பொழுது தவெகவில் கரூர் சம்பவம் பிரச்சனையினால நிறைய பிரச்சனைகள் வந்து எழுந்திருக்குது. இந்த ஒரு காரணத்தினால விஜய் கட்சியில் இணையுமா இல்லை அப்படின்றதுக்கான ஒரு சந்தேகம் எழுந்திருக்குது. இந்த ஒரு காரணத்தினால பாஜகவில் காளியம்மா இவங்க இணைய வாய்ப்பு இருப்பதாக அரசியல் வட்டாரங்கள் கூறப்படுகிறது. காளியம்மா அவங்க பாஜகவில் இணைந்தால் மீனவர் சமுதாயத்தை தன்னுடன் சேர்த்து கொண்டு வர முடியும் என்ற நம்பிக்கையிலும் பாஜக வந்து இருக்குது. இது நயினார் நாகேந்திரனின் அரசியல் வலிமையையும் கூட்டும் என கூறப்படுகிறது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா, காளியம்மா இவங்க எந்த கட்சி கூட இணைய போறாங்க அப்படின்றத. ஸோ யார் கூட இணைந்து நல்லா இருக்கும் அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே நண்பா, thank you.